திரைக்கடல் ஒடியும் திரவியம் தேடு. கடல் கடந்து நாடு கடந்து Export Business செய்துட்டு இருக்கிற பதினைந்து வருடங்களாக ஏற்றுமதியாளராக இருக்கிற திரு மகேஷ் சார் அவர்களை சந்திக்க போறோம். அவரோட உரையாட போறோம். அவர்கிட்டேருந்து Export பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட்.
நல்லா இருக்கேன் சார். உங்களை பற்றி, நீங்க இந்த தொழிலுக்கு வந்ததை பற்றி, உங்க பிஸ்னஸை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஓகே, என்னோட நேம் மகேஷுங்க. ஸோ பேசிக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு pharma and food products exporter from India. Last ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து ஃபார்மா அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸை நாங்கள் மேஜர் ஒரு லெவன் கண்ட்ரீஸ்க்கு Export பண்ணிகிட்ருக்கோம் ப்ரெசென்ட்டாக. அண்டு ஒரு ரெண்டு கண்ட்ரியில் ஆஃப்ரிக்காலையும் இலங்கையிலையும் ஸ்ரீலங்காலையும் நம்மளோட ஓன் ஆஃபீஸ் இருக்குது.
லோக்கல்ல business பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறதே பெரிய விஷயம். நீங்க வெளிநாட்டுல தான் business, வெளிநாடு சார்ந்த business தான் பண்ணணும், அதுவும் Export Business தான் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு எப்ப வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஒரு டூராக வந்து ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம் மேடம். அங்கே போகிறப்ப நம்மளோட ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு இயற்கையிலே ஒரு சந்தோஷம் வருது. அண்ட் நம்ம ஊர் நாட்டு ப்ராடக்ட்டை பார்க்க பார்க்க எனக்கு ஒரு ஆர்வம் கூடுது. அப்போ அதோட விலைகளும் அதோடைய மார்க்கெட்டில் போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் நம்ம இங்கே சாதாரணமாக வாங்கக்கூடிய ஒரு ஜீனி பருப்பெல்லாம் அங்கே பார்க்குறப்ப ரேட்டு அண்ட் அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹையாக இருந்துச்சு. அதுதான் அந்த பாயிண்டில் தான் யோசித்தேன், ஏன் நம்ம நாட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து வெளிநாட்டில் உள்ள டிமாண்டாக இருக்கிறப்ப நம்ம ஏன் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற யோசனை பண்ணி இது உள்ளே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் மேடம்.
லெவன் கண்ட்ரீஸ்ல business பண்றோம்னு சொல்றீங்க. லோக்கல்ல business கொடுத்து வாங்குறதுங்கிறதே ரிஸ்க் அப்படிங்கிறப்போ வெளிநாட்டுல, அதுவும் கண்ணுக்கு தெரியாத யாருன்னே தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு Export பண்ணி அதுலேருந்து பேமெண்ட் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லையா? இந்த ரிஸ்க் பிஸ்னஸை எப்படி, இந்த சேலஞ்சை எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
கண்டிப்பாக மேடம், அது ப்ராப்பராக நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ட்ரைனிங் அண்ட் டியூனிங் இருந்துச்சு, ஒரு ப்ராப்பராக மென்டரிங்கோடு இந்த தொழிலில் இறங்கணும் அப்படின்னா இதை லாங் டேர்மாகவும் அண்ட் ப்ரொஃபஷனலாகவும் பண்ணோம்னா இது ஒரு நல்ல ஒரு இங்கே பண்ணுறதை விட இந்தியாவில் ஒரு பொருளை வாங்கி நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணுறதை விட Export மார்க்கெட்டுக்கு நிறைய டிமாண்ட் அண்டு கவர்மெண்ட், நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து நிறைய வகையில் நம்மளை சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ வர ஒரு ரிஸ்க் அப்படின்னு எடுத்திங்கன்னா எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். வீட்டிலேருந்து வெளியே போனாலே ரிஸ்க் தான். அண்ட் இந்த பொருளை நம்ம நம்ம நம்பி அனுப்புகிறோம் அப்படிங்கிறப்ப அது நிறைய ரிஸ்க் இருக்குது. பட் கன்சிடர்ட் இந்தியாவில் ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கும் இதில் ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது கவர் நம்மளோட கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக இதை ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அந்த ரிஸ்கெல்லாம் நம்ம கவர் பண்ண முடியும். நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் வந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the நம்ம Export பண்ணுற அமௌண்ட்டு கேரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன பயம் வேணும்? நம்ம அனுப்புகிற பொருளுக்கு பேமெண்ட்டே வரலனாலுமே அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒருத்தவங்க கவர்மெண்ட் இருக்கிறப்ப, ஆனால் அதை வழிமுறையில் கரெக்டாக டாக்குமெண்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன் Export. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா இது இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ரிஸ்க்லெஸ் பிஸ்னஸ்ன்னு Export தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா மேடம், உலகத்தில் முக்கால்வாசி ஒரு ninety percent of the business man வந்து இந்தியன்ஸ் தான் இருக்கிறாங்க. நீங்கள் எந்த நாட்டில் எந்த மூலைக்கு போனாலுமே அங்கே ஒரு இந்தியன் தான் அந்த பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இந்தியன் இந்தியன் ஒரு கனெக்ட் வந்துடுது. அப்படிங்கிறப்ப பாதி ரிஸ்க் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிருது. ஸோ அதையும் தாண்டி நம்ம ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக பண்ணோம் அப்படின்னா இதில் இந்த ரிஸ்கெல்லாம் கவர் பண்ணி நல்ல லாபகரமாக இந்த தொழிலை பண்ணுறதுக்கு எல்லா வழிமுறையும் நம்ம செய்யலாம்.
இந்த பிஸ்னஸ்ல இந்த பொருளை தான் ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்னு எதுவும் இருக்கா, இல்லை எல்லா பொருட்களையுமே ஏற்றுமதி பண்ணலாமா?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி சூஸ் பண்ணுறது, இந்த ப்ராடக்ட் Export நான் எப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட பேஷன் தான் முக்கியம். அந்த பொருள் மேலே இருக்கிற பேஷன் தான் அவங்கள Export கொண்டு போவோமே தவிர எக்ஸ்போர்ட்டுக்கு என்ன டிமாண்டுன்னு பார்க்க வேணாம். நம்ம நாட்டில் குண்டூசியில் ஆரம்பித்து இன்ஜினியரிங் ப்ராடக்ட் வரைக்கும் Export ஆகிட்டு தான் இருக்குது. அதில் எது டிமாண்ட் ஜாஸ்தி, எங்கே நல்ல லாபம்னு பார்த்தீங்கன்னா அது உங்களோட உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு எங்கே பேஷன், உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடித்தனமாக உங்கள் மனசுக்கும் உங்கள் பிடித்தனமாக இருக்கோ அந்த ப்ராடக்ட்டை Export எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா சான்சஸ் அண்ட் வாய்ப்பு நம்ம ஊரில் இருக்குது. அண்ட் மேஜராக பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கொரோனா சைனீஸ் ப்ராடக்ட்ஸுக்கு உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஆப்ஷன் தேடிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்தியன் ப்ராடக்ட் தான் வருதுங்க. அது மேலே ப்ராடக்ட் மேலே இருக்க நம்பிக்கைத்தன்மை, நம்ம ப்ராடக்ட் மேலே இருக்க டிமாண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போதுக்கு இருபதுக்கு அப்புறம் நல்லாவே கூடியிருக்கு. அதை நானும் கண்ணுக்கு நேராக பார்க்குறோம். Business நல்லாவே இந்தியன் ப்ராடக்ட்ஸ்க்கான டிமாண்ட் அண்ட் ப்ரைஸ் வந்து நல்லாவே கூடியிருக்கு Export மார்க்கெட்டில். ஸோ இது ரைட் டைம் டு என்டர். யாருனாலும் இப்போ Export பண்ணலாம் அப்படிங்கிறத இதுதான் ரைட் பிளாட்ஃபார்ம், ரைட் டைம். உங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் இந்தியாவிலேயோ இல்லை பக்கத்துலேயே யார்ட்டையும் வாங்கி பண்ணிட்டு இருந்தாலுமே இப்போ Export மார்க்கெட்டுக்கு உள்ளே வரப்போ இப்போ ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது, நல்ல ஸ்கோப் இருக்குது. அடுத்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்ம இப்போ இன்னும் நுழைஞ்சோம்னா ஸ்டேபிளாக business பண்ணுறதுக்கு எல்லா சான்சஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ நிறைய இருக்குது மேடம்.
ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நாம அதுக்கு தயாரிப்பாளரா இருக்கணும்ன்றது கட்டாயமா
உறுதியாக கிடையாது மேம். அது தயாரிப்பாளர் இருந்தால் அது உங்கள் ப்ராடக்ட் சொந்தமாகணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு தயாரிப்பாளர் உங்களோட நண்பராக இருக்கலாம், இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். அவங்கக்கிட்ட ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் அதுக்கு மதிப்பு கூட்டுத்தர வேலை பார்த்து, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நம்ம இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையும் முருங்கை இலை, முருங்கை மரங்கிறது ரொம்ப காமனாக கிடைக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதையே ஒரு கண்ட்ரியில் முருங்கா முருங்கா டேப்லெட், முருங்கா லீஃப்னு போட்டு ஒரு டென் டைம்ஸ் ரேட் விற்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த எந்த ப்ராடக்ட் எந்த டிமாண்ட்லாம் போக தேவையில்லை. நீங்கள் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த ப்ராடக்ட்டை பண்ணுங்கள், அதுக்கான மார்க்கெட் இருக்குது. இங்கே சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு காளான் ஆகட்டும், ஒரு முருங்கை இலையாகட்டும், அதுக்கு பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்கிறப்ப ப்ராடக்ட்டை பற்றி ஓடி போகணும். Always there is a demand for every Indian products. நீங்கள் அதில் எந்த ப்ராடக்ட்டை ஃபிட் பண்ணிக்கிறீங்க, எங்கே சூஸ் பண்ணிக்கிறீங்கிறது தான் மேட்டர்ஸ்.
சார்? இப்ப நீங்க சொன்னதுல இருந்து ஒரு உற்பத்தியாளராக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்குதோ அந்த பொருள்ல இருந்து, இல்ல எந்த பொருளை நம்ம வந்து எந்த நாட்டுல தேவை அதிகமா இருக்குதோ அதை கண்டுபிடிச்சிட்டு அந்த பொருளை நாம ஏற்றுமதி பண்ணிக்கலாம். அது மூலமா நம்ம ஒரு பெரிய வியாபார விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிற கான்பிடன்ஸை நீங்க கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக ma'am.
Thank you sir. எந்தெந்த நாடுகள் எல்லாம் Export பண்ண முடியும், Export பண்றது எந்தெந்த நாடுகள் எல்லாம் சுலபமா இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேம், நம்மளோட இந்தியாவை சுற்றி இருக்கிற கண்ட்ரிஸ், நம்மளை சரௌண்ட் மேப்பில் நம்மளை சரௌண்ட் பண்ணுற கண்ட்ரீஸ்லாம் நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க சில ப்ராடக்ட்ஸுக்கு. அவங்க காலைல டிஃபனில் ஆரம்பித்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நிறைய ப்ராடக்ட் இந்தியன் ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி இருக்கிறப்ப அதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்கிற பக்கத்தில் nearby countries, for example Sri Lanka, இந்த பக்கம் மால்தீவ்ஸ், மொரீஷியஸ், இப்படி மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இருக்கிற கண்ட்ரீஸில் நீங்கள் போய் இருந்து Export பண்ணிங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது.
சார், அடுத்து இப்போ Export பண்ணணும்னா நாம அந்த நாட்டுக்கு கண்டிப்பா போகணுமா? Export பண்றவங்க அந்த நாட்டுக்கு போயிருக்கணும், இல்ல அந்த நாட்டை நாட்டை போய் பார்த்துட்டு வரணும், அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலர் இது இருக்குதா?
அது வந்து செகண்ட் லெவலில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லெவல் நம்ம கான்டாக்டை டெவலப் பண்ணுறதுக்கு, நம்ம கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு அது தேவையில்லை. ஒரு ஃபோன் நீங்கள் ஒரு இமெயிலில் கரெக்டாகவே நீங்கள் ப்ரொஃபஷனலாக அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கே ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் இருக்கும். செகண்ட் லெவல் அவங்க உங்களை பார்க்க வருவாங்க. நீங்கள் நல்லா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க உங்களை பார்க்க வருவாங்க, நீங்கள் அங்கே போகலாம். ஸோ அதெல்லாம் செகண்ட் லெவல். இப்போ இனிஷியலில் நீங்கள் பண்ண வேண்டியது நல்ல ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்கள், நல்ல கண்ட்ரி சூஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் Export பண்ண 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 அடுத்தடுத்து நம்ம நிறைய வாய்ப்புகள் ஓப்பனிங் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்க அப்ப அதிக நாடுகளை சுத்தி பார்த்துருப்பீங்க. உங்க உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு நாடு, இந்த நாடு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னா எந்த நாடு சொல்வீங்க?
என்னோட சாய்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா தான் சொல்லுவேன் மேடம். அங்கே நம்ம தமிழர்கள் போனாலே அவங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸ், அவங்க கொடுக்குற லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா ஹியூஜ். நம்ம அதை வேறு மாதிரி பயந்துட்டு இருந்தோம் ஒரு காலத்தில், இந்தியா அங்கே போகலாமா ஸ்ரீலங்கா? ஆனால் எங்கள் எனக்கு எனக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறாங்க. அது பிஸ்னஸில் ஆரம்பித்து இன்றைக்கி அவங்க ஃபேமிலி லெவலில் கனெக்ட் ஆகி நம்மளுக்கு எதனா ஒன்றா அவங்க இங்கே வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு எதனா நாங்கள் அங்கே போய் நிற்போம். ஸோ அதனால் பிஸ்னஸில் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி ஃபேமிலி லெவலில் கனெக்ட் ஆகிற அளவுக்கு இருக்குனாங்கன்னா அதுக்கு பேசிக் வந்து Export வந்து ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ். நீங்கள் ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு நம்ம ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு போய் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சேனல் எக்ஸ்போர்ட்டுங்கிறது.
இப்போ நீங்க ஏற்றுமதி தொழில்ல எந்த தொழில்ல ரிஸ்க் இல்லை அப்படின்னு கேட்டீங்க. இந்த நம்ம ஏற்றுமதி சார்ந்த ரிஸ்க்குகளை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் இருந்தது, நீங்க அதுல எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம ஒரு பொருளை பணம் போட்டு வாங்கி அனுப்புகிறோம், அந்த பணத்துக்கு நம்ம கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்குறப்ப நம்ம இதை விட கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் போடுற பணத்துக்கு எயிட்டி பர்சன்ட் அஷூரன்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறப்ப அதை கரெக்டாக தெரிஞ்சு அதன் வழிமுறையை ஃபாலோ பண்ணுறதுல தான் விஷயமே தவிர அவங்க கண்டிப்பாக இருக்கிறாங்க, அவங்கள யூட்டிலைஸ் பண்ணிக்க நம்ம கையில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட லைவ் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி எயிட் பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து இந்தியாவிலேருந்து Export ஆயிருக்கு எல்லா பொருளும் சேர்த்திங்கன்னா. ஸோ ஒரு க seven seventy eight billion dollars equal to எழுபத்தெட்டாயிரத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு இந்தியன் மதிப்புக்கு Export ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னும் இருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அடுத்த வருஷம் அச்சீவ் ஆயிருங்கிறாங்க ஹைக். அப்படிங்கிறப்ப இது பெரிய லெவல் மார்க்கெட் இருக்கிறப்ப நீங்கள் அதில் கரெக்டான நேரத்தில் உள்ளே வந்து கரெக்டான ப்ரொஃபஷனலாக பண்ணீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. அண்ட் ஒரு கண்ட்ரியோடைய Export அண்ட் இம்போர்ட்டோட வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த நாட்டில் இம்போர்ட் கம்மியாக Export ஜாஸ்தியாக இருக்கோ அது வளர்ச்சி நோக்கிட்டு இருக்கிறது. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கேப் ரொம்ப கம்மியாகிட்டே வருது. ஸோ எக்ஸ்போர்ட்டோட இம்போர்ட்டோட கேப் கம்மியாகிட்டே வருதுங்கிறப்ப அது ஒரு நல்ல விஷயம் நம்ம நாட்டு.
ஸோ அதிகமான ஏற்றுமதியாளர்கள் அப்ப இந்தியா எதிர்பார்த்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றதன் மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிறோம் சார். ஏன்னா ஏற்றுமதிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வணிகமா பெருகிறதுக்கான வாய்ப்பு இந்தியால அதிகம் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.
கண்டிப்பாக
Exporter ஆகணும்னா ஒரு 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 கோடி ரூபாய் முதலீடு பண்ணணுமா சார்? அவ்வளவு தேவைப்படுமா?
அவசியமே கிடையாது மேம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நாலேஜ், இன்ஃபர்மேஷன், ட்ரைனிங், மென்டரிங் அவ்வளோ தேவை. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா போக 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 உங்களை உங்கள் மேலே நம்பிக்கை ஆகும். நீங்கள் பையரை கிரியேட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து இந்த பொருளை அனுப்புன்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ உங்களை நீங்கள் க்ரூம் பண்ணுறதும் நீங்கள் உங்களை கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ணி ப்ராடக்டை சூஸ் பண்ணுறது தான் விஷயமே தவிர பணம் இருந்தால் தான் தொழில் பண்ண முடியுமானா அது தேவையில்லை. ஆர்வம் அண்ட் அதுக்கான ப்ராடக்ட் கையில் இருக்குது, மார்க்கெட் கையில் இருக்குது, பையர் கையில் இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு போவோம் அடுத்த ஸ்டேஜ்.
உங்களுடைய தொழிலில் நீங்க முதலீடுல இருந்து ஆரம்பிச்சீங்களா இல்லை யாரும்?
எனக்கு முதலீடு யாருமே கிடையாதுங்க. நாங்களாம் ஓனாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீம் டீமாக சேர்ந்து இதை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இன்புட் கொடுத்தாங்க. ஒரு ஐடியா ஒருத்தர் கொடுப்பார், ஒருத்தர் எக்ஸிக்யூட் பண்ணுவார். சரி, ஒரு நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணால் எங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சு.
சார், இந்த Export Business ஐ ஆல்ரெடி ஒரு business பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்ட் டைம் பிஸ்னஸாக செய்யலாமா இல்லை ஃபுல் டைம் பிஸ்னஸாக தான் செய்ய முடியுமா?
தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப நீங்கள் பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அது போக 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 வளர்ச்சி அடைய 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 ஆட்டோமேட்டிக் நீங்களே இது ஃபுல் டைமாக மாற்றிடுவீங்க. ஸோ ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு சைடில் ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதோ அதெல்லாமே நீங்கள் ஸ்டா பார்ட் டைமாக தாராளமாக பண்ணலாம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணலாம், ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க அவங்க சைடில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். இது இனிஷியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபுல் டைம் இது உள்ளே வரணும்னு அவசியமே கிடையாது
ஓ, சூப்பர் சார். அப்போ ஒரு தொழில் Export Business ஐ துவங்கணும் அப்படின்னு சொன்னா அவருடைய முழு நேரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூப்பர் சார், Super sir.
ஆரம்ப காலத்தில்.
இந்த பொருளை தான் ஏற்றுமதி செய்யலாம், இந்த பொருளுக்கு இந்த கண்ட்ரியில இவ்வளவு மதிப்புகள் இருக்கு, இந்த மாதிரியான விஷயத்தை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
மேம் அதை நான் சொன்ன மாதிரி ப்ராடக்ட் எந்த ப்ராடக்ட் டிமாண்டுங்கிறது போகிறத விட நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிக்குது, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன இதில் பேஷன் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அந்த ஐடென்டிஃபை பண்ண ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட் இருக்கான்னு பார்க்கலாமே தவிர மார்க்கெட் வந்து ஹியூஜ். டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுக்கு இருக்குது, ஃபார்மா ப்ராடக்ட்ஸ்க்கு, இந்தியன் ப்ராடக்ட்ஸ்க்கு வேல்யூ ஜாஸ்தி இருக்குது, ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அக்ரோ ப்ராடக்ட்ஸுக்கு ஹியூஜ் டிமாண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே யோசிக்கிறத விட நீங்கள் யோசித்த ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட் இருக்கான்னு பார்க்குறத நான் கரெக்டுன்னு நான் பார்க்குறேங்க.
இங்க அதிகம் பேரு நிறைய பொருட்களை தயாரிக்கிறாங்க, நிறைய பொருட்களை விற்பனை பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் exporter ஆகணும்னா ஏன் exporter ஆகணும்? Exporter ஆகிறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு தெரிஞ்சாதான் அவங்க exporter ஆவாங்க. அப்படி அவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற விஷயங்கள் என்ன sir?
So first of all நம்ம பா நம்ம இந்தியா ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா பண்ணுறாங்க. பண்ணி நம்ம இங்கேக்குள்ளேயே நம்ம காம்படிஷனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் அதே இது ஒரு கண்ட்ரிக்குள்ள வெளில வெளியே இந்தியா தாண்டி வெளியே போனீங்கன்னா இங்கே ஈஸியாக கிடைக்கிற பொருளுக்கு அங்கே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அண்ட் ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்குது. சில நாட்டில் ஒரு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே ஃபஸ்ட்டு ரைஸை பேன் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப மக்கள் எவ்வளோ நாளும் எவ்வளோ ரேட்டுனாலும் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், ப்ராடக்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது ஃப்யூச்சரில். அண்ட் இதுதான் right time to enter into the export business. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட் வேணும். எல்லா துறையிலையுமே சைனீஸ் ப்ராடக்ட் இருக்கிறாங்க, எலக்ட்ரானிக்ஸில் ஆரம்பித்து ஸோ எல்லா ஐட்டத்துலையும் இருக்கிறப்ப இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படுற நேரம் இது. இந்த நேரம் நம்ம உள்ளே இறங்குறப்ப இந்தியன் ப்ராடக்ட்டுக்கான மதிப்பும் அதோடைய விலையும் நல்லா இருக்கிற ஸ்டேஜ் உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஃப்யூச்சருக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும்.
Export பண்ணணும்னு நினைக்கிற, ஆல்ரெடி பொருள்கள் தயாரிச்சுட்டு இருக்கிற இல்லை விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்க வழிகாட்டுதல்கள் கொடுக்குறீங்களா?
டெஃபினட்டாக மேடம் நம்ம கைட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற என்னென்ன கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன இருக்குது, என்ன ப்ராடக்ட் இருக்குது, நம்ம வருஷத்துக்கு நாலு டைம் நாலு கண்ட்ரி பார்க்க போகிறனால என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குங்கிறத நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்கள் ஒருத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல எங்கள் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு அதில் passion and we want to create more number of exporters in India. So அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து we are in a team. ஒருத்தன் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறப்போ நாங்கள் எல்லாரும் எங்களோட லைஃப் எங்களோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி டேப் பண்ணுறது, எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறது, connecting the dots is business. So அந்த டாட்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதை கனெக்ட் பண்ணுங்கள்.
சார், பொதுவா இன்னைக்கு வந்து எல்லா தயாரிப்பாளர்களுமே Export பண்ணணுன்ற எண்ணத்துல ஐஇ கோடு அளவுக்கு போய் எடுத்து வச்சிடுறாங்க. ஆனா அவங்க Export பண்றாங்களா அப்படின்னா இல்லை. அப்படி ஐஇ கோட்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அவங்க Export பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனா எப்படி யாருக்கு Export பண்றதுன்னு தெரியல, எந்த கண்ட்ரிக்கு Export பண்றதுன்னு தெரியலன்ற தவிப்பு இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற ஆலோசனைகள் என்ன சார்?
கண்டிப்பாக மேம், அது அது வந்து எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஐ ஒரு இடத்துல நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனுங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். பட் ஆக்சுவலி பிஸ்னஸில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு ஒரு டென் பர்சன்ட் தான் தேவை. நைன்ட்டி பர்சன்ட் வந்து நாலேஜ் இன்ஃபர்மேஷன் தான் தேவை. அதை நம்ம ப்ராப்பராக உங்க உங்களுக்கு அதுக்கான ஆர்வமான இருக்கிறவங்க கடை இருந்தாங்கன்னா நம்ம டெஃபினட்டாக அவங்களுக்கான கரெக்டான பாதைகளை கொடுத்து, லைசன்ஸ் இருக்கும், சில பேர்கிட்ட ப்ராடக்ட் கையில் இருக்கும், சில பேர் Export பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க business எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், எக்ஸ் எப்படி நம்ம ஸ்கேல் அப் பண்ணலாம் அப்படிங்கிறத டெஃபினட்டாக நம்ம அதுக்கு என்ன எல்லா ஐடியாலஜிஸும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
இப்போ ஒரு ஒரு விற்பனையாளர் இல்லை ஒரு பொருள் தயாரிப்பாளர் வந்து யாராவது வாங்குறதுக்கு இருக்கணும் இல்லையா? அப்பதான் ஒரு பொருளை Export பண்ண முடியும். அப்படி வாங்கக்கூடிய நபரை, அவங்க பையரை எப்படி ஐடென்டிஃபை பண்றது?
யா, ஸோ அதுதான் மேஜர் பார்ட். இதெல்லாம் பண்ணிடலாம், லைசன்ஸ் எடுக்கலாம், ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம், கம்பெனி ஃபார்ம் பண்ணிடலாம், எப்படி பையர் ஐடென்டிஃபை பண்ணலாம், அதுதான் மேஜர் சேலஞ்ச் இந்த business. ஸோ நாங்கள் அதை எப்படி பண்ணோம், நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கண்ட்ரியில் ஆரம்பித்து இன்றைக்கி லெவன் கண்ட்ரிஸ் நாங்கள் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஜேர்னியை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸ் சொல்வேன். ஸோ அது வந்து இப்படி தான் கிடையாது, ஒரு மல்டிபிள் ரூட்ஸ் இருக்குது. அதில் அந்த ரூட் எதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுவோம், உங்களுக்கு எது அடாப்ட் ஆகுமோ உங்களுக்கு எது அடாப்ட் ஆகுமோ சூஸ் பண்ணிக்கலாம். So there is a scope. அந்த ஸ்கோப் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த பையர்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது டெஃபினட்டாக நம்ம பேசலாம்.
நிறைய பேர் எக்ஸ்போர்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீங்க எக்ஸ்போர்ட்டராகவே இருந்துக்கிட்டு ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது கண்டிப்பா அது எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். உங்களோட ட்ரைனிங் அனுபவத்தை, Export training அனுபவத்தை எங்களுக்கு பகிர்ந்துக்காங்க சார்.
ஸோ அதான் மேம், ஆக்சுவலி என்னென்னா நாங்கள் என்ன லேக் ஆகணுமோ அதை எங்களுக்கு கொடுக்குறதுல எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு ஒரு பெரிய பேஷன் அது.
இப்போ நம்மளை கைட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருவாங்க. ரெண்டாவது ஸ்டெப் மூணாவது ஸ்டெப் அதை ஃபாலோ பண்ணி ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் அப்படின்னு ஒரு லெக்சர் பண்ணாமல், அது ஒரு தியரட்டிக்கலாக போகாமல் ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி என்ன தேவை, என்ன என்ன பிரச்சனைகள் வரும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், நாங்கள் எப்படி பண்ணோம், அண்ட் இது அடுத்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கிறது நாங்கள் இந்தந்த வகையில் சப்போர்ட் பண்ணுறோங்கிறப்ப எங்களுக்கு அது ஒரு பெரிய ஆத்ம திருப்தி. அண்ட் எங்கள் மூலியமாக இன்றைக்கி ஒரு ப பன்னெண்டு கம்பெனி வந்து ரியல் டைம் Export பண்ணிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. எங்கள் business நாங்கள் பண்ணுறதை விட நம்ம மூலியமாக ஒரு நாலு பேர் பண்ணுறாங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறப்ப ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. அண்ட் நாங்கள் அதை லாங் டேர்மாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், யாரெல்லாம் Export பிஸ்னஸ்க்குள்ள வரலாம், யாரெல்லாம் Export பண்ண முடியும் sir?
So good question madam. இப்போ என்னென்னா நான் சொல்கிற ஒரு மூணு செக்மெண்ட்டில் தான் எல்லா மக்களும் இருப்பாங்க. பேசிக்காக வந்து ஒரு ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஏதோ ஒரு வகையில், ஒன்று அதை உற்பத்தி பண்ணுவாங்க, இல்லை அதை வாங்கி விற்பாங்க. They have a product. So அவங்க அது அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. One. Number two, country choose பண்ணியிருப்பாங்க. இந்த கண்ட்ரி எனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, இந்த கண்ட்ரியில் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, இங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற கண்ட்ரியை டார்கெட் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு பிடிச்ச கண்ட்ரி இது, இங்கே தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அங்கே வந்து வீசா ஃப்ரீ கண்ட்ரி, நான் போனாலே ஆன் ஆன் அரைவல் வீசா கொடுப்பாங்க. ஸோ இந்த கண்ட்ரி நான் முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கும் இதில் பெரிய ஸ்கோப் இருக்குது. அவங்களுக்கு அங்கே ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணி பண்ண வைக்கலாம். ரெண்டு. மூணாவது, எதுவுமே தெரியாது, ஆர்வம் மட்டுமே உண்டு அப்படின்னா அவங்களுக்கும் பெரிய ஓப்பனிங் இருக்குது. ஏன்னா ஓப்பன் அப்போ உங்களுக்கு ப்ராடக்ட் is open. அப்போ நம்ம இந்தியாவில் என்னெல்லாம் சீப்பாக கிடைக்குது, ஒரு ஒரு செக்மெண்ட்லேயும் ஒரு ஒரு ப்ராடக்ட் சீப்பாக கிடைக்குது நம்மளுக்கு. திருப்பூர் சைடு போனீங்கன்னா டிஷர்ட்ஸ் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக போகிறதே அங்கே இருந்தான் அப்படிங்கிறப்ப அங்கே நீங்கள் அதை போகலாம். இல்லை ஃபுட் ஐட்டம்ஸ் சில்லிஸ் வேணுமா ஆந்திரா குண்டூர் போனீங்கன்னா அங்கே எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஆங்கிளில் நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய சீப் ப்ராடக்ட்ஸ் கிடைக்குது. அந்த அதை நம்ம எடுத்து எடுத்துகிட்டு போகலாங்கிறது தேர்ட் செக்மெண்ட். ஸோ இந்த மூணு செக்மெண்ட் மக்களுக்கும் இதில் ஒரு வாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் ஃபியூச்சர் இருக்குது.
சார், கவர்மெண்ட் வந்து Export பிஸ்னஸ்க்கு நல்லா சப்போர்ட்ஸ் கொடுக்குதுன்னு சொன்னீங்கல்ல சார், என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம கவர்மெண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்க முடியும் சார் ஆஸ் அன் எக்ஸ்போர்ட்டரா?
ஸோ பேசிக்காக வந்து ஒரு business பண்ணுறோம், Export பண்ணுறவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல, அடுத்து பையர் ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல, அடுத்து அவங்க பேமெண்ட் வாங்குறதில்ல. இது எல்லா செக்மெண்ட்லேயுமே நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு வகையில் நம்ம கூட இருக்கிறாங்க. அது எப்படி என்னென்ன வகையில் இருக்கிறாங்க, அவங்களை எப்படி பயன்படுத்திக்கலாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, நாங்கள் இது பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கரெக்டாக டேப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஒரு கைண்ட் ஆஃப் சப்போர்ட்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஏபிசி லிமிடெட்னு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு கண்ட்ரிலேருந்து கேட்டு வராங்க. பட் அவங்களோட ஜென்யூனிட்டி நமக்கு தெரியாது, யார் என்ன எங்கே இருக்காங்கன்ட்டு. அந்த ஜென்யூனிட்டி செக் பண்ணுறதுல ஆரம்பித்து நம்ம கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது. அவங்க நம்மளை மாதிரி நாலு பேர்கிட்ட இந்தியாவில் ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய எந்த அளவுக்கு அவங்க டிரான்சாக்ஷன் வச்சிருக்காங்க, ஜென்யூன் அவங்களுக்குலாம் பே பண்ணியிருக்காங்கிற ரிப்போர்ட். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பேங்க்ல சிபில் ஸ்கோர் எடுக்கிற மாதிரி இவங்க அந்த கம்பெனியை பற்றி நம்ம ஸ்கோர் எடுத்துட்டு அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இதுவே நமக்கு ஆரம்பத்தில் ஒரு பெரிய சப்போர்ட் இது.
Super sir. அப்போ ஒரு ஒரு பையர் ஜென்யூன் பையரா அப்படிங்கிறத சோர்ஸ் பண்றதுல இருந்தே கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணுது.
கரெக்ட். அங்கே ஆரம்பித்து டுவர்ட்ஸ் டில் பேமெண்ட் வரைக்கும் நம்மளுக்கு அவங்க கரெக்டாக டேப் பண்ணோம்னா we are be we are in a safer zone always in export.
So பேமெண்ட்ல அவங்க டிலே பண்ணா கூட நம்ம கவர்மெண்ட் சப்போர்ட்டை வாங்கிக்க முடியும்.
Hundred percent அவங்களுடைய அவங்களுடைய அட்வைஸில் நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப டெஃபினட்டாக அதை சப்போர்ட் பண்ணுவாங்க.
சூப்பர்
அவங்கள நெக்லெக்ட் பண்ணியும் பண்ணலாம். ஆனால் அது பண்ண வேணாங்கிறது, அதை எப்படி பண்ணணுங்கிறது தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Super sir.